வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி பைபிள் படிக்கும்போது ஒரு வேர்ஸ் ஒன்று படித்தேன். ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வேர்ஸ் என்னென்னா, ஜான் 19:35. நம்ம 34லேருந்தே படிப்போம். John 19:34. Instead, one of the soldiers pierced Jesus' side with a spear, bringing a sudden flow of blood and water. சின்ன வர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, ஆனால் ரொம்ப பெரிய விஷயம். நம்மளுக்கு தெரியும், ஜான் சாப்டரில் வந்து ஜீசஸை க்ரூசிஃபை பண்ணதுக்கப்புறம் ஜான் அவர் காஸ்பல் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பாவம் எல்லாம் அடித்து கிடிச்சு அவரை வந்து சிலுவையில் தொங்க விட்டதுக்கப்புறம் அவர் வந்து இறந்துட்டாரா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அவர் விழாவில் வந்து ஒரு சோல்ஜர் ஒரு ஸ்பியரை வந்து குத்துறான். பியர்ஸ் சலக்குன்னு உள்ள ஏற்றின உடனே தண்ணீரும் ரத்தமும் வந்தது. ஓகே, நான் தான் யோசிச்சேன், தண்ணீரும் ரத்தமும் வந்தது, water and blood gushed out. எதனால் இப்படி, ஏன் தண்ணீரும் ரத்தமும் வந்தது அப்படின்றது கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அதை பற்றி கொஞ்சம் நோட்ஸ்லாம் எடுத்து பார்த்தேன். 2-3 விஷயங்கள் புரிஞ்சுது. அதை இந்த வீடியோவில் உங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? வீடியோ கூட போகலாமா? ஓகே, இப்போ ஜான் சாப்டரை படிக்கும்போது நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம், ஜீசஸ் பற்றி எல்லாம் சொல்கிறாரு, எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபைனலாக அவரை க்ரூசிஃபை பண்ண அந்த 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 இடத்துக்கு வரோம். அப்படி வரும்போது நம்ம இப்போ என்ன சொல்கிறோன்னா, இந்த சீனை அப்படியே நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து அந்த இடத்துல இருந்து, அவர் இடத்துல இருந்து பாருங்கள், ஜீசஸ் இடத்துல இருந்து பாருங்கள். ஒரு மனுஷன் நமக்காக, கடவுள் மனுஷனாக நம்மளுக்காக பிறக்கிறாரு, நமக்காக தான் கஷ்டப்படுறாரு, நமக்காக தான் நல்லது பண்ணுறாரு, எல்லாம் ஓகே. இந்த நிலைமை எந்த மனுஷனுக்காவது வரலாமா? யார் யாருக்கு நல்லது பண்ணாங்களோ, யார் யார் அவங்க கூட இருந்தாங்களோ, அவங்க தான் அவரை கூட இருந்து குழி பறிச்சாங்க. இந்த கூட இருந்து குழி பறிக்கிறதுன்ற கதை கேட்டிருக்கோம்ல. சரி, நம்ம விரோதிங்க நம்மளை வந்து நம்மளை அழிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அது ஒரு பக்கம். நம்ம தப்பு செய்யலைனாலும் நம்ம மேலே பழியை போட்டு நம்மளை சாகடிக்கணும்னு பார்க்குறாங்க, அது விரோதிங்க. தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு வேண்டியவங்க, அதாவது நம்ம கூடவே இருந்தவங்க, நம்ம யார் யாருக்கு நல்லது பண்ணமோ அவங்கெல்லாம் நம்மளை சேர்ந்து நம்மளை விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? நம்ம டிசைபிள்ஸ் எடுத்துக்கோங்க, அவர் கூடவே இருந்தாங்க, அவர் பண்ண மிரக்கல்ஸ் எல்லாம் பார்த்தாங்க, அவர் தான் தெய்வம், அவர் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேருந்து எல்லாம் பார்த்த அவங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது விட்டு ஓடிட்டாங்க.
பீட்டர் அவ்வளோ க்ளோஸு, பீட்டர் கூடவே இருந்தார். பீட்டர் வந்து நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன், நான் உங்கள் கூடயே இருப்பேன், அவ்வளோ பேசினவர். ஆனால் அவர் எனக்கு ஜீசஸே யாருன்னு தெரியாதுன்ட்டார். அப்போது அந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு வேண்டியவன் நம்ம கூடவே இருந்தவங்க நம்மளை இப்படி வந்து கடைசி நேரத்தில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது விட்டுட்டு ஓடிட்டு நம்மளுக்கு யாருன்னே தெரியாதுன்னு அப்படின்னாங்கன்னா அது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த டிசைபிள்ஸ் கூடவே தான் நடந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் கூட உட்காந்து என்ன ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க. பாவம் அவங்க காலெல்லாம் அவர் கழுவி விட்டார். என்ன பண்ணாங்க? விட்டு ஓட்டிட்டாங்க. ஒருத்தர் துணியெல்லாம் விட்டுட்டு அப்படியே ஓட்டார் அவர். சரி, அவங்கள ஒரு டிசைபிள்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யார் யார் அவருக்கு நல்லது பண்ணார், அவர் யார் யாருக்கு நல்லது பண்ணாரோ, எத்தனை பேருக்கு நல்லது பண்ணார். குருடர்களுக்கு கண்ணை கொடுத்தாரு, ஏழைங்களுக்கு உதவுனார், எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தாரு, எத்தனை பேருக்கு பேய் அவங்க உடம்புல இருந்து அசுத்தாவி ஓட்டினார், எத்தனை பேர் கால் நடக்க முடியாதவங்களை நடக்க வச்சார், செத்தவங்களை உயிரோடு எழுப்புனார். அந்த சின்ன குழந்தையாக இருக்கட்டும், லாசரஸாக இருக்கட்டும், அந்த விதவையின் மகனாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் உயிரோடு எழுப்புனார், எல்லாத்துக்கும் நல்லதை சொன்னார். இப்படிப்பட்டவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவர் கழுதை மேலே வரும்போது ஓசனா ஓசனான்னு துணியை கீழே போடுறது என்ன, அந்த பாம் லீவ்ஸை கீழே போடுறது என்ன, குருத்து ஓலையை போடுறது என்ன, இதெல்லாம் பண்ணிவிட்டு இவர் யார் யாருக்கு நல்லது பண்ணாங்களோ, இவர் யார் யாருனால வந்து குஷ்டரோகிகளை தொடக்கூடாது, அத்தனை குஷ்டரோகிகளை குணமாக்குனார், எல்லாம் பண்ணார். அந்த பிலாட்டு கேட்குறாப்புல, இவர் விட்டுறலாமா? வேணாம் வேணாம் வேணாம், பராபாஸை விட்டுறலாம், அவன் திருடன் கொலகாரன், அவனை விட்டுறலாம், இவரை வந்து நீங்கள் சிலுவையில் அறைங்க. யூதர்கள் வந்து, அதனால தான் நான் சொல்கிறது we are not Jews, okay, அது நான் அந்த டாபிக் அப்புறம் நான் வரேன். இந்த யூதர்கள் வந்து இல்லை இல்லை, இவர் யூதருக்கு என்ன, எங்களுக்கு இவர் ராஜாவா, இவர் சிலுவை அறைங்க, இவரை வந்து சாட்டையில் அடித்து சிலுவையில் அரைஞ்சே ஆகணும்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களை நீங்கள் யோசித்து பாருங்களேன். எல்லாத்துக்கும் நல்லதை பண்ணவரை போய் ஒருத்தர் கூட நிற்கலை. சாட்டையில் அடிக்கிறாங்க, முள்கிரீடம் வைக்கிறாங்க, மூஞ்சில் எச்ச துப்புறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க, தாடி முடி தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்க, நிர்வாணமாக்குறாங்க. இந்த நிலைமை யாருக்கு வரும்? எந்த சாமி நம்மளுக்காக இவ்வளோ தியாகம் பண்ணும்? எந்த சாமி? எத்தனையோ சாமி இருக்குன்றாங்க, எத்தனையோ ஒவ்வொரு இதில் எத்தனையோ சாமி இருக்குன்றாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நான் கேட்குறேன், எந்த சாமி இந்த அளவுக்காக நமக்காக கஷ்டப்படும்? நமக்காக ஏன் இவ்வளோ தன்னை தாழ்த்தி எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம்? நம்ம மேலே இருக்க அன்பு இந்த அளவுக்கு எந்த சாமி நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்க? சரி, அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிராஸில் தொங்க விட்டதுக்கு அப்புறமும் விலா எலும்பில் குத்தி செத்துட்டாரான்னு செக் பண்ணுறாங்க. எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம். அப்போ அதுலேருந்து தண்ணியும் ரத்தமும் வருது. அதுக்கப்புறம் தான் உணர ஆரம்பிக்கிறாங்க, ஐயோ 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 ஐயோன்னு. அதுக்கப்புறம் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம இந்த ஜங்ஷனில் நிற்போம். தண்ணியும் ரத்தமும் எதனால் வந்திருக்கோம்? நிறையா ரீசன்ஸ் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சின்ன நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நான் சொல்ல வரல, என்னோடய பாயிண்ட்லேருந்து ஒரு சின்ன விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நான் சும்மா 2-3 நோட்ஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்தேன். இதில் வந்து மெடிக்கல் ரீசன்ஸு, சயின்டிஃபிக் ரீசன்ஸு. நம்ம எப்போதுமே மெடிக்கல் ரீசன்ஸ் வந்து நம்ம வந்து எப்போது எல்லா விஷயத்துலையும் பார்க்குறோம். ஜீசஸ் ஏன் பிளட்டை வந்து ஸ்வெட்டு வந்து பிளட்டாக வந்துச்சு, அதுக்கு ஒரு மெடிக்கல் நேம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு மெடிக்கல் என்ன, இது மெடிக்கல் அதுக்கு என்ன பேர் இருக்குது அப்படின்னு நம்ம தேடும் போது இதில் என்னன்னா நான் பார்க்கும்போது ஒரு வேளை ஜீசஸ்க்கு ஹீமோதோராக்ஸ் அப்படின்ற ஒரு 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 இது இருந்திருக்கும் அப்படின்னு வருது. இல்லைன்னா வந்து ஹைப்போவாலமிக் ஷாக். இந்த ஹைப்போவாலமிக் ஷாக்ன்றது என்னென்னா, இப்போ இயேசுவை வந்து சாட்டையால் அடி அடின்னு அடித்து, அதாவது ரத்தத்தில் உடம்புல இருக்க ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் எடுத்துடுறாங்க. நம்ம சொல்கிறோம் நம்மளோட அவரோட தழும்புகளால் தான் நம்ம குணமாகிறோம், நமக்காக தான் அவர் அடிபட்டார். இன்னும் உடம்புல இருக்க ரத்தம் எல்லாம் போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, உடம்புல பிளட் லாஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, அந்த ஹார்ட் பம்ப் பண்ணும். ஹார்ட் தான் நம்மளோட பிளட்டை பம்ப் பண்ணுது இல்லையா? ஸோ பிளட்டுலாம் போனதுக்கப்புறம் இல்லாத பிளட்டை வந்து ஆனால் ஹார்ட் பம்ப் பண்ணுது. அப்போ அந்த ரத்தம் இல்லை, உடம்புல ரத்தம்லாம் போயிடுச்சு, அந்த ரத்தம்லாம் உடம்பு விட்டு வெளியே வந்துருச்சு. அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஹார்ட் பம்பு கிட்னி வந்து ஷட் டவுன் ஆகிடுமா. கிட்னி ஷட் டவுன் ஆகி அதுக்குள்ளே இருக்க ஃப்ளூடு அது வந்து அது மெயின்டைன் பண்ணிக்குமா. லங்ஸில் வந்து ஃப்ளூடு சேர்ந்துருமா. லங்ஸ் இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட், தாகத்தோட உச்ச கட்டத்துக்கு போய்டும். தண்ணி தாகம், ஜீசஸில் நம்ம கேட்பார், தாக அடிக்குது தாக அடிக்குதுன்னு தண்ணி கேட்பார் தெரியுமா? அந்த நிலமெல்லாம் யாருக்குங்க வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனுஷனுக்கே வரக்கூடாது, நமக்காக பிறந்த ஒரு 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 தெய்வம், எந்த தெய்வத்துக்கு இப்படி ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்குது? எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட் வருமா? அந்த எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட் வரும்போது தான் இந்த இந்த இதெல்லாம் வரும்போது நம்ம சைடில் வந்து அந்த ஃப்ளூடு சேர்ந்துருமா. ரத்தமே இல்லைல்ல, அந்த ஃப்ளூடு சேர்ந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி, ஃப்ளூடுன்றது தண்ணி. அப்போ அந்த ஈட்டி வச்சு குத்தும் போது அந்த தண்ணியை பிச்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த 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 ஹார்ட் பக்கத்தில், லங் பக்கத்தில் போய் அந்த உறைஞ்ச அந்த அந்த ரத்தமும் சேர்ந்து வரும் அப்படின்னு மெடிக்கல் ரீசன். ஓகே, இந்த மெடிக்கல் ரீசன் வந்து நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஏன் மெடிக்கல் ரீசன் சொல்கிறேன்னா, இப்போ ஜீசஸ் வந்து மித்து கிடையாது, கற்பனை கதை கிடையாது. ஓகேவா? அவரோட ஜீனியாலஜி, அவர் எப்போ பிறந்தார், எந்த வம்சத்துலேருந்து வந்தார், எந்த ஊரில் இருந்தார், எங்கே தங்கினார், எங்கே அவரை க்ரூசிஃபை பண்ணாங்க, அந்த இடங்கள் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. BC AD அப்படின்ற கேலண்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இப்போ ரத்தத்தை சிந்தினார்னா அதெல்லாம் என்னங்க ரத்தத்தை சிந்தினார் அதெல்லாம் இருக்குமா? அதுக்கு ஒரு மெடிக்கல் இது இருக்குது. இதெல்லாம் மெடிக்கலி இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த சயின்டிஃபிக் ஆர் மெடிக்கல் ரீசன்ஸையும் நான் இந்த பேரெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் மனுஷனுக்கு தானே வரும். இயேசுக்கு ஏன் வந்துச்சு? இயேசு மனுஷனை தான் பிறந்தார் நம்மளுக்காக. ஸோ மனுஷனுக்கு இருக்க எல்லா பாடுகளும் எல்லா கஷ்டங்களும் எல்லாத்தையும் அவர் அனுபவிச்சார்ன்றதுக்காக தான் இந்த மெடிக்கல் ரீசன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மெடிக்கல் ரீசன்ஸை பார்த்தோம். ஏன்னா இப்போ ஜான் வந்து இந்த காஸ்பிள் எழுதும் போது இப்படிலாம் ஒரு வந்து ஹீமோதோராக்ஸு, ஹைப்போவாலமிக் ஷாக்கு இதெல்லாம் இருக்குது, எதுவுமே அவருக்கு தெரியாது. ஓகேவா? அதெல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. நடந்தது அவர் எழுதுறாரு. ஸோ அந்த நடந்தது எல்லாம் எவ்வளோ உண்மையாக இருக்குன்றது நான் ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த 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 மெடிக்கல் நேம்ஸ் அண்ட் இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ மெடிக்கலை விட்டுருங்க, ஓகேவா? இப்போ ஸ்பிரிச்சுவல் ரீசனுக்கு போவோம். ஓகேவா? Spiritual reason why blood and water gushed out of Jesus. Okay, தண்ணீர் வந்து இப்போ நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக how we see water. Jesus is a living water இல்லையா? நம்ம சொல்ல அவர் தான் ஜீவ தண்ணீர், ஜீவ ஊற்று. நமக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவ ஊற்று வந்து ஜீசஸ். அவர் தான் அதை தண்ணி இல்லைன்னா வந்து நீங்கள் சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா H2O தண்ணி இல்லைன்னா வந்து எதுவுமே கிடையாது, உயிரினமே கிடையாது. ஜீசஸ் தான் நம்மளுக்கு வந்து ஜீவ ஊற்று. அவர் என்ன சொல்கிறாரு? என்கிட்ட பைபிள் அழகாக சொல்கிறார், என்னாண்ட தண்ணி குடிக்கிறவங்களுக்கு மறுபடியும் தாகம் வராது. உடனே அவங்கெல்லாம் வந்து நம்ம எப்படி இந்த யூதர்கள்லாம் மற்றவங்களாம் எப்படி வந்து அப்போ இருக்கவங்களுக்கெல்லாம் அது புரியல. அவங்களுக்கு என்ன, இவருக்கு தண்ணீர் குடித்தா திருப்பியும் தண்ணீர் தாகம் தீராதுன்றாரு. அவர் சொன்னது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வர தாகம் கிடையாது, நம்ம ஃபிசிக்கல் தேர்ஸ்ட் கிடையாது, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் தேர்ஸ்ட், நம்மளோட ஆத்மாவோட தாகம். நம்ம அவர் மேலே தாகமாக இருக்கிறோம்ல, அவர் மேலே தாகமாக இருக்கிறோம்னு சொல்கிறோம்ல, ஒரு விஷயத்த சொல்கிறோம்ல, அந்த தாகம் வந்து அவரே நமக்குள்ளே வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த தாகம் வராது. அந்த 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 தேர்ஸ்ட் வந்து குவென்ச் ஆகிடும்ன்றது தான். ஏன்னா அவர் தான் அந்த லிவிங் வாட்டர். அவர் அது அந்த லிவிங் வாட்டர் வந்து நமக்கு அந்த எப்போதுமே திருப்பி அந்த ஸ்பிரிச்சுவல் தாகம் வரக்கூடாது, நம்ம தாகத்தை எப்போதுமே தீக்கணுன்றதுக்காக தான் அவர் கிராஸில் தண்ணீருக்காக தாகம் தாகம் தாகம்னாரு. உடம்புல இருக்க கடைசி சொட்டு தண்ணியை கூட எடுத்துட்டாங்க. கடைசி சொட்டு தண்ணி கூட அவர் உடம்புல விடல, அந்த தண்ணீரை டோட்டலாக எடுத்துட்டாங்க. யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காக தான். பேப்டிசம்னாலே நம்ம எது, இந்த வாட்டர், நீரில் முழுகின ஞானஸ்தானம், முழுகின ஞானஸ்தானம். ஸோ வாட்டர் ரெப்ரசன்ட்ஸ் பேப்டிசம். நம்ம புது மனுஷனாக பிறந்திருக்கோம். பேப்டிசம்ன்றது வந்து கன்வர்ஷனோ இல்லை நீ வந்து கிறிஸ்தவனாக மாறுற அப்படின்றதுக்கானது கிடையாது. நீ புது மனுஷனாக மாறுன்றதுக்கான, மதம் மாறத்துக்கானது வந்து பேப்டிசம் கிடையாது. மதம் மாறத்துக்கானது பேப்டிசம் கிடையாது. மனுஷனை வந்து ஒரு புது மனுஷனாக மாறுன்றது தான் you're a new man, you're new அப்படின்னு சொல்கிறதுக்காக தான், உன்னோட பழைய பாவமெல்லாம் போடுறதுக்காக தான் அந்த தண்ணீர். அதே மாதிரி தான் வந்து நம்ம எல்லாமே நம்ம அம்மா வயிற்றுல இருக்கும்போது தண்ணீர் குடத்துல தான் இருப்போம். தண்ணீர் குடத்துல தான் நம்ம இருப்போம். நம்மளோட லைஃப் ஒவ்வொன்றும் அந்த தண்ணியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த தண்ணி யார்? இயேசு. அவர் தான் the living water. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். ஓகேவா? So Jesus is a living water. அந்த லிவிங் வாட்டர் அவர்கிட்ட இந்த கடைசி சொட்டு தண்ணி வரைக்கும் உங்களுக்காகவும் எனக்காகவும், கிறிஸ்தவர்களுக்காக கிடையாது. I mean only for the Christians, only கிறிஸ்தவர்களுக்காகன்னு கிடையாது. ஒவ்வொரு ஹிந்து, ஒவ்வொரு கிறிஸ்டியன், ஒவ்வொரு முஸ்லீம், ஒவ்வொரு தலித்தாக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், ஒவ்வொரு டினாமினேஷனாக இருக்கட்டும், நம்ம எல்லாத்துக்காக தான் அந்த கடைசி சொட்டு தண்ணீரையும் அவர் கொடுத்துருக்காரு. அந்த தாகத்தை எல்லாத்தோட தாகம்தான் இது. ஒன்றும் திருப்பி யூதர்கள் மாதிரி இது யூதர்களோட கிணறு, இது வந்து ஜென்டைல்ஸோட கிணறு, இந்த தண்ணி எடுக்கக்கூடாது. ஆஹா, ஜீசஸ் எல்லாருக்கும் பொதுவானவர். அதே மாதிரி தண்ணிக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு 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 இது இருக்குது. நீங்கள் அது எந்த வெசலில் ஊற்றுறீங்களோ அந்த வெசலோட ஷேப் எடுத்துக்கும். அது வந்து சட்டியாக இருக்கலாம், அது தங்கமாக இருக்கலாம், இல்லைன்னா அது வந்து பவுலாக இருக்கலாம், அது ஜக்காக இருக்கலாம், ஜாராக இருக்கலாம், பக்கெட்டாக இருக்கலாம், அப்படி கையில் எடுத்துக்கலாம். அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி அது வந்து அது உங்களுக்குள்ளே அது அந்த ஷேப்புக்கு வந்துடும். அதுதான் ஜீசஸ். நீங்கள் யாராக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரர் இருந்தாலும், படித்தவனாக இருந்தாலும், பாமரனாக இருந்தாலும், மேல் ஜாதியாக இருந்தாலும், கீழ் ஜாதியாக இருந்தாலும், ஹிந்துவாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், கிறிஸ்துவனாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், திருநங்கையாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உங்களுக்குள்ளே இயேசு வந்துட்டார். உங்களுக்குள்ளே இயேசு வந்துட்டார்னா அவர் தான் உங்கள் ஷேப். உங்கள் ஷேப் அவர் தான். நீங்கள் தான் அவர், அவர் தான் நீங்கள். இதில் எந்த விதமான டினாமினேஷன் டிஃப்ரென்சஸ் எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. பாஸ்டருக்கு தனியாக, பிஷப்புக்கு தனியாக, மனுஷனுக்கு, சாதா மனுஷனுக்கு தனியாக, சர்ச் மெம்பருக்கு தனியாக, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே சேம் சேம் சேம். இது தெரியாதவனுக்கு ஷேம் ஷேம் ஷேம். ஸோ நம்ம பைபிளில் பார்த்தபடி ரத்தமும் தண்ணீரும் வந்துச்சு. தண்ணீருக்கான ஸ்பிரிச்சுவல் இதில் நம்ம பார்த்தோம். ரத்தம் ஒரு மனுஷனோட உயிரே ரத்தத்தில் தான் இருக்குன்னு நிறைய இப்போ மெடிக்கல் ஸ்டடீஸ் சொல்லுது. ரத்தம் இல்லைன்னா மனுஷனுக்கு அவ்வளோதான், அவன் முடிஞ்சு போட்டான், அவனோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, is dead. So ரத்தம்னு பார்க்கும்போது நம்மளுக்கு என்னென்னா, லைஃபே பிளட்டில் தான் இருக்குது. பிளட்டு தான் எல்லாமே. இப்போ நீங்கள் வந்து ரத்தம் வந்து நம்ம பாவங்களை கழுவும் அப்படின்றது வந்து அந்த நம்பிக்கை வந்து கிறிஸ்துவ நம்பிக்கை மட்டும் கிடையாது. அது யூதர்களோட நம்பிக்கை மட்டும் கிடையாது. அது வந்து இந்த ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரத்தத்தை சிந்தக்கூடாதுன்றது முஸ்லீம்ஸுக்காக இருக்கட்டும், ஹிந்துஸில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் அப்படின்றது வந்து அதுதான் உங்க நம்ம பாவத்தை கழுவுன்றது நிறைய வேதங்களில், ஹிந்து வேதங்களில் இருக்குது. அதுக்கான நிறைய இதெல்லாம் வந்து நானும் படிச்சிருக்கேன். இப்போ அந்த குங்குமம்லாம் வைக்கிறாங்கன்னா அது அந்த ரத்தத்தை சிம்பிளைஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த குங்குமத்தை வைக்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டில் வெறும் பிளட்டு தான் இருந்திருக்கும். அதுதான் வந்து யூஸ்வலாக வந்து நிறைய வேதங்கள் இருக்குது. ஸோ அது இன்னொரு நாள் அது என்னென்ன வேதம் அப்படின்றத நம்ம வந்து ஸ்டடி பண்ணுவோம். ஸோ அது பிளட்டுன்றது வந்து அதுதான் அல்டிமேட். இப்போ நம்ம சொந்தம்னு சொல்லும் போதே பிளட் ரிலேஷன், எங்கள் அம்மா அப்பா உடம்புல ஓடுற ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடுது, நீ என்னோட ரத்தம். நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து சொல்கிறதே வந்து ரத்தத்தை வச்சு தான் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், உனக்காக நான் ரத்தத்தை சிந்தி இப்படி பண்ணியிருக்கிறேன், என் உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி நான் இந்த வேலையை பண்ணியிருக்கேன், ரத்தத்தை சிந்தி நான் வந்து இப்படி பண்ணியிருக்கேன், என் வேர்வை துளியை ரத்தமாக சிந்தி இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம சாக்ரிஃபைஸ்ன்னு வரும்போதும் பிளட்டு தான் வரும். அது வந்து நம்ம ரத்தத்தை பற்றி தான் சொல்லுவோம். டெஸ்டிமனி, ரத்த சாட்சியாக இருக்கிறோம். ரத்த சாட்சி, ரத்த சாட்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இது எல்லாத்துலேயுமே ரத்தம் தான். ரத்த சாட்சின்னுவோம், ரத்த சம்பந்தம்னுவோம், ரத்த பந்தம்னுவோம். ஸோ இந்த ரத்தம் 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 ரத்தம்ன்றது தான். அந்த ரத்தத்தை தான் ஜீசஸ் என்ன சொல்கிறாரு, என் ரத்தத்தை நீங்கள் குடிங்க அப்படின்னு இந்த கம்யூனியன் கொடுக்கும்போது என் ரத்தத்தையும் என் சரீரத்தையும் அது வந்து அது பல பேருக்கு புரியுது. என் ரத்தத்தை போய் குடிக்க சொல்கிற பாறேன், ரத்தத்தை அது என்னன்றதை புரிஞ்சுக்கணும். அவரோட ரத்தம் அதுதான் என் லைஃப். இப்போ நான் வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து என்னோட என் ரத்தத்தையும் என் சதையும் என் சதையை பிச்சர போகிறாங்க, என் ரத்தத்தை வந்து ஒவ்வொரு சொட்டு எடுத்துட போகிறாங்க, என் உடம்புல ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. அது நம்மளுக்கு கொடுக்குறாரு. அந்த ரத்தத்தை தான் நம்மளுக்கு குடிக்க கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு இன்ஃபேக்ட் அந்த ரத்தத்தை நம்ம அவர் அதை குடித்ததுக்கு அப்புறம் தான் அவர் போய் அவர் அடித்து அந்த ரத்தமே வெளியே வருது. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தான் அவர் ஆஃபர் பண்ணுறாரு. ஸோ இது பிளட்டுன்றது ஜீசஸ். அதனால தான் இயேசுவின் ரத்தம் ஜெயம், பிளட் ஆஃப் ஜீசஸ் அப்படின்றது வந்து எப்பேற்பட்ட பாவத்தையும் எப்பேற்பட்ட நோயும் எப்பேற்பட்ட சாபத்தையும் எப்பேற்பட்ட அசுத்தத்தையும் எப்பேற்பட்ட விஷயங்களையும் தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இயேசுவோட ரத்தம். அது சாதாரணமே கிடையாது.
அது விளையாட்டு விஷயமும் கிடையாது, அது சாதாரணமும் கிடையாது. Blood of Jesus, again blood of Jesus, அது ஒன்லி ஃபார் கிறிஸ்டியன்ஸாக நம்ம இருக்கிற எல்லாருக்காகவும் தான் ரத்தத்தை சிந்திருக்காரு. ஸோ நம்ம வந்து ஜீசஸை வந்து ஒரு தனி ஒரு சின்ன ஒரு வட்டத்தில் போட்டு ஒரு அதுக்குள்ளே வைக்க முடியாது, வைக்கவும் கூடாது. இந்த உலகம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவர் வந்து மனுஷனாக பிறந்தார், ரத்தத்தை சிந்தினார் எல்லாருக்காகவும். அது வந்து ராமா இருக்கட்டும், ரஹீமா இருக்கட்டும், ராபர்ட்டாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், ஆஸ் I told you, எந்த டினாமினேஷனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இது எனக்கு தான், நாங்கள் தான் அப்படின்னு இந்த யூதர்கள் மாதிரி நம்ம வந்து அதை வந்து எந்த தான் எந்த தான் அப்படின்னு அவங்க தான் அந்த அதிகமாக அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. இயேசு அதை மாற்றுறதுக்காக தான் எல்லாத்தையுமே அவர் பண்ணார். ஸோ இப்போ நம்ம பார்த்ததில் நம்ம அந்த பிளட்டையும் அந்த வாட்டரையும் இயேசு எதுக்காக ஒரு சிம்பாலிக்காக நம்மளுக்கு காமிச்சார்? உனக்காக தான் என்னோடய கடைசி சொட்டு ரத்தத்திலிருந்து கடைசி சொட்டு தண்ணி வரைக்கும் உங்களுக்காக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்காகனா உங்களுக்காகவும் எனக்காகவும். ஏன்? Because Jesus loves you and I love you.